ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளை இஸ்லாமிய பெண்கள் burkaவை அணிந்து கொண்டு முகத்தை மறைத்து கொண்டு பெண் பிள்ளைகளுடைய நெத்தியில நேரா வந்து அந்த கன் மிஷினை வச்சு அப்படியே சுட்டு தள்ளுற மாதிரி நடத்தக்கூடிய அந்த நாடகத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷம கருத்தை இன்றைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல gujarathல நடக்குது. இந்த நாட்டுல என்ன மக்களுக்கு தகவல் தராங்கன்றது நமக்கு புரியல. தீவிரவாத செயல் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் தான் செய்றாங்க. இதை பாருங்க, burka போட்டுக்கிட்டு தலையில தொப்பியை மாட்டிக்கிட்டு தாடியை வச்சுக்கிட்டு இவங்க தான் தீவிரவாத செயல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய மனசுல இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தின் மூலமாக இவர்கள் இந்த தவறான செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க, திணிக்கிறாங்க.
जम्मू कश्मीर में दो हज़ार उन्नीस के पुलवामा attack के बाद सबसे बड़ा आतंकी हमला हुआ है। pegalcam के बैसरन वैली में हुए इस हमले में आतंकियों ने छब्बीस लोगों को को मार डाला, जबकि।
தினம்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று சுதந்திர தின விழாவை கொண்டாடக்கூடிய அந்த நாளில் ஒவ்வொரு கல்லூரி பள்ளிக்கூடங்களிலும் india முழுவதும் சுதந்திர விழாக்களை கொண்டாடக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த நிகழ்ச்சிகள் எப்படி நடக்கும் என்று சொன்னால், காலங்காலமாக அந்த பள்ளியிலே கல்லூரியிலே தேசிய கொடியை ஏற்றுவார்கள், தேசிய கீதம் பாடுவார்கள். தேசிய கீதம் பாடிய பிறகு எல்லோருக்கும் இனிப்பு கொடுத்து எல்லா மக்களையும் மிக மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த கொண்டாட்டமாக செய்யக்கூடிய செயல்களை இன்றைக்கு சமீபத்தில் பார்க்கும் என்று சொன்னால், இந்த கொண்டாட்டங்களுடைய அந்த செயல்முறைகளே சில மாநிலங்களில் சில பள்ளிக்கூடங்களிலே மாற்றி அமைக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்றைக்கு பாஜக ஆளக்கூடிய gujarath மாநிலத்தில் கும்பார்வாடா என்று சொல்லக்கூடிய இடத்தில் அரசு மகளிர் பள்ளிக்கூடம் இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகின்றது. ஒரு நாடகம் போல ஏற்பாடு செய்கிறாங்க. பல கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் அன்றைய தினம் கொடியேற்றி விட்டு நாடகம்லாம் குழந்தைகள் மாணவ மாணவிகள்லாம் அந்த நாடகத்தை அரங்கேற்றுவாங்க. அந்த நாடகங்கள் கூட எப்படி இருக்கும்னு சொன்னால், சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய அந்த வேஷங்களை போட்டு யாரெல்லாம் இந்த நாட்டுக்காக போராடினார்களோ அவர்களை போல அந்த வேஷங்களிட்டு எப்படியெல்லாம் ஆங்கிலேயரோடு இந்த சுதந்திரத்திற்காக போராடினார்கள் அப்படின்ற அந்த நாடகம்தான் பல பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் அன்றைய தினம் நடத்துவாங்க. இப்படி நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளுக்கு மாற்றமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று இந்த இண்டிபெண்டன்ஸ் டே என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியில கும்பார்வாடா என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய gujarathில் பெண்களுக்கான அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு நாடகம் ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த நாடகத்தில் பார்த்தோம் சொன்னால் ஏராளமான பெண் பிள்ளைகள் பல வேடங்கள் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அமரக்கூடிய அந்த நிகழ்ச்சியில ஒரு சில பெண் பிள்ளைகள் அந்த வெள்ளை ஆடை சுடிதார் அணிந்து கொண்டு அந்த ஆரஞ்சு கலர் துப்பட்டாவை போட்டுக்கிட்டு சில குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை வைத்துதான் இந்த நாடகத்தை அரங்கேற்றாங்க. அந்த நாடகம் என்னன்னு சொன்னால், ஆபரேஷன் சிந்தூர். சில நாட்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாத செயல் காஷ்மீரில் நடந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. pegalcam என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மனித மிருகங்களாக இருக்கக்கூடிய அந்த சில தீவிரவாதிகள் மனிதர்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய அந்த செயலை செய்தார்கள். அது யாராக இருந்தாலும் யாருமே மன்னிக்க மாட்டாங்க. அவர்கள் மனித மிருகம். அவர்கள் எந்த ஜாதி எந்த மதம் இதெல்லாம் பார்க்கவும் மாட்டார்கள். மனிதர்களுடைய உயிரை பறிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள் கிடையாது, மிருகங்கள். அப்படிப்பட்ட செயல் நடந்தது. பெஹல்காமுடைய அந்த செயலுக்கு பின்னால் இந்திய அரசாங்கத்தின் மூலமாக இது பாகிஸ்தான்லேருந்து தான் செய்யப்பட்டது, அப்போ நாம் பாகிஸ்தானுக்கு பதிலடி அடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பதிலடி அடிக்கக்கூடிய அந்த போருக்கு என்ன பேர் வைத்தாங்கன்னு சொன்னால் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு வச்சாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயர் தான் இன்றைக்கு இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று இந்த gujarath இல் இருக்கக்கூடிய கும்பர்வாடா என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அதே பெயரில் நாடகம் நடத்தப்படுகின்றது. அந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளை கலர் சுடிதாரும் அந்த ஆரஞ்சு கலரு துப்பட்டாவும் போட்டிருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. திடீரென்று ஒரு மூன்று பெண்கள் கையில் கன் மிஷின் மாதிரி ஒரு பொம்மை துப்பாக்கியை வச்சுக்கிட்டு வராங்க. நாடகத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு விஷம கருத்தை பதிவு செய்கிறாங்க பாருங்க. இந்தியாவில் எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய மக்களும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக அக்கா தங்கைகளாக மாமன் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில் இந்த சில விஷம கருத்துக்களை செய்யக்கூடிய செயல்களை சில மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுவும் செய்யக்கூடிய அந்த செயல் எந்த இடத்துல செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளை நோக்கி என்ன செய்யறாங்கன்னா, மூன்று பெண்கள் வராங்க. அந்த பெண்கள் எப்படி வராங்கன்னு சொன்னா, இஸ்லாமிய பெண்கள் அந்த burka அணிவாங்களே, கருப்பு கலர் burka, அந்த burkaவை அணிந்து கொண்டு முகத்தை மறைத்து கொண்டு கையில கன் மிஷின் மாதிரி எடுத்துக்கிட்டு வராங்க. வரக்கூடிய அந்த பெண்கள் நேராக இந்த ஒயிட் சுடிதாரும் ஆரஞ்சு துப்பட்டாவும் போட்டிருக்காங்கல்ல, அந்த பெண் பிள்ளைகளுடைய நெத்தியில நேராக வந்து அந்த கன் மிஷினை வச்சு அப்படியே சுட்டு தள்ளுற மாதிரி ஒரு நாடகத்தை பிள்ளைகள் அந்த குழந்தைகள் நடத்தக்கூடிய அந்த நாடகத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷம கருத்தை இன்றைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல gujarath இல் நடக்குது என்று சொன்னால் இந்த நாட்டில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன மக்களுக்கு தகவல் தராங்கன்றது நமக்கு புரியல. தீவிரவாத செயல் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் தான் செய்றாங்க. இதை பாருங்க, burka போட்டுக்கிட்டு தலையில தொப்பியை மாட்டிக்கிட்டு தாடியை வச்சுக்கிட்டு இவங்க தான் தீவிரவாத செயல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய மனசுல இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தின் மூலமாக இவர்கள் இந்த தவறான செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க, திணிக்கிறாங்க. அப்ப பாருங்க எந்த அளவிற்கு விஷம கருத்துக்கள் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. pegalcam அந்த தாக்குதல்ல நடந்தது என்ன, அதை சொல்வதை விட்டுவிட்டு பொய்யான தகவல் தான் சொல்லப்பட்டது. தீவிரவாதிகள் செய்த அந்த செயலை அவர்களுக்கு தீவிரவாதி என்ற பெயரை வைப்பதை விட்டுவிட்டு முஸ்லிம்கள் என்று சொல்லிவிட்டார்கள். தீவிரவாதத்தை முஸ்லிம்கள் மட்டும்தான் செய்கிறார்களா? முஸ்லிம்கள் செய்தாலும் அது தவறு தானே. முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். யார் செய்தாலும் தவறு தவறு தான், அவர்கள் மனிதர் கிடையாது, மிருகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த நாட்டில் முஸ்லீம்கள் தாக்குதல் நடத்தினார்கள். எப்படி? யாரெல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்களோ அவர்களை குறிப்பார்த்து அடித்தார்கள்.
பேர் கேட்டு அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர்கள் சொன்ன பிறகு அடுத்த நாள் உண்மை செய்தி வந்துருச்சு. யாரெல்லாம் அந்த pegalcam அந்த தாக்குதல் அந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த மக்களே வந்து ஒவ்வொருத்தரா மீடியாவை அழைச்சி தங்களுடைய அந்த பேட்டிகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம அங்கே இப்படி மாட்டிக்கிட்டோம், நமக்கு காப்பாற்றி விட்டதே யாரு? முஸ்லீம்கள் தான் காப்பாற்றினாங்க. காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தான் நமக்கு காப்பாற்றி விட்டாங்க. அவங்க மட்டும் காப்பாற்றலைன்னு சொன்னால் நாம் இன்னைக்கு உயிரோடு இருக்க முடியாது. அந்த தீவிரவாதிகளோடு முஸ்லீம்கள் தான் சண்டையிட்டு போராடி நம்மை காப்பாற்றி விட்டாங்கன்னு சொல்லி மக்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சொன்ன பிறகு செய்திகள் உண்மை வந்த பிறகும் இவர்கள் இன்றைக்கு என்ன பண்றாங்க? பள்ளிக்கூடங்களில் பல குழந்தைகளுக்கு பாடம் கற்றுத்தரணும், கல்வி கற்றுத்தரணும், நல்ல அறிவை நம்ம அவர்களுக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நல்ல நல்ல செய்திகள் அவர்களுக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்தில், அதுவும் அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் தீவிரவாத செயல் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் செய்கிறார்கள் என்று சொல்லி அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய உள்ளத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷம கருத்தை பதியக்கூடியதை பார்க்கிறோம். யோசிச்சு பாருங்க. நாட்டுடைய பிரதமர் ஒரு இடத்துல போய் பேசுறாரு, சுதந்திர தினத்தன்று கொடியேற்றி விட்டு அவர் பேசுறாரு, ஆர் எஸ் எஸ் பற்றி புகழ்ந்து பேசுறார், சாவர்கரை பற்றி புகழ்ந்து பேசுறார். சாவர்கருடைய போட்டோவையும் மகாத்மா காந்தி அவருடைய போட்டோவையும் சேர்த்து ஏதோ இந்த இருவரும் சரிசமமானவர்கள் போல பிரதமர் வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள் ஆர் எஸ் எஸ் இப்படி அவர்களை பாராட்டி பேசக்கூடியதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு செயல்கள் பாருங்களேன். இன்றைக்கு இந்த R S S, Sangh Parivar, B J P என்று சொல்லக்கூடிய வகைராக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? முழு நேரமாக இவருடைய செயல் அஜெண்டாக்கள் என்னவிற்கு என்று சொன்னா, முழுக்க முழுக்க முஸ்லீம்களை இழிவுபடுத்தணும், முஸ்லீம்கள் செய்யாத செயல்களை செய்தார்கள் என்று அவர்களை இழிவுபடுத்தி இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும் அப்படின்றத இவர்கள் முழு நேர பணியாகவே செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி செய்வதனால அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை கிடைக்குதான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. மக்கள் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டு தான் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் விஷம கருத்துக்கள் இவர்கள் சொல்ல சொல்ல மக்கள் இவர்களை மெல்ல மெல்ல இவர்களை இந்த நாட்டை விட்டு இவர்கள் வகிக்கக்கூடிய அந்த பதவிகளை விட்டு அகற்றி கொண்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு மெல்ல மெல்ல இந்த பதவிகள்லாம் பறி போய்கிட்டே இருக்கு. பாஜகவுடைய ஒவ்வொரு பதவி பாருங்களேன் பறி போய்கிட்டே இருக்கு. நாட்டுடைய பிரதமர் இன்றைக்கு ஜெயிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கார், அதுவே திருட்டு ஓட்டுல தான் சொல்லி எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு பல சான்றுகளோடு சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற விஷம கருத்துக்களை பிஞ்சு குழந்தைகள் மனசுல நீங்க பதிய வைக்கிறீங்கன்னு சொன்னா அப்போ இதை நாம வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயலாக இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்று சொன்னால் நாங்கள் உங்களை வன்மையாக கண்டிப்போம். இது கண்டிக்கக்கூடிய செயல் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய காலங்களில் இதையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொண்டு எது உண்மையோ அதை மட்டும் நீங்கள் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பாஜக ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தில் பாருங்க, முஸ்லீம்கள் நிம்மதியாக இருக்கவே முடியாது. gujarath தில் பார்த்தோம்னு சொன்னா இப்படிப்பட்ட நாடகங்கள் அரங்கேற்றது, முஸ்லீம்களுடைய தாடியை பிடிச்சி வெட்டுறது, தொப்பியை பிடிச்சி அடிக்கிறது, யாராச்சும் தொப்பி போட்டா பிடிச்சி அடிக்கிறது, ஜெய் ஸ்ரீராம் சொல்றது. இதே செயல் தான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக கர்நாடகாவில் செய்தார்கள். ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது என்று சொன்னார்கள்.
பெண் பிள்ளைகள் ஹிஜாப் அணிந்து சீருடை யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஹிஜாப் அணிந்து வந்தால் அதை தவறு என்று சொன்னார்கள். தலை முக்காடு முஸ்லிம்களுடைய அடையாளம் என்று சொல்லி அதில் ஒரு பெரிய பூகம்பத்தையே வெடிக்கணும்னு பார்த்தார்கள். என்ன செஞ்சாங்க? இப்படி ஹிஜாப் அணிந்து வருவதாக இருந்தால் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ள வரக்கூடாது, நீங்க பரீட்சை எழுத முடியாதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னு சொல்லி மாணவர்களை எல்லாம் தூண்டிவிட்டு நல்ல முறையில் படிக்கக்கூடிய இந்து மாணவர்களை எல்லாம் மதவெறி பிடிக்கக்கூடிய அளவிற்கு தூண்டிவிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி முழக்கங்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாக்கினார்கள். அப்படி செய்த அந்த கர்நாடகாவிலே அந்த மக்கள் எல்லாம் பார்த்தார்கள், தேர்தல் வந்தது, இவர்களை தூக்கி வீசினார்களா இல்லையா? அப்ப இதே போன்ற நிலைதான் குஜராத்திலும் வரப்போகின்றது. அடுத்த குஜராத்திலே நடக்கக்கூடிய தேர்தலிலே இவர்கள் இதே போன்ற காட்சிகளை செயல்களை செய்து கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இவர்களுடைய ஆட்சி அங்கேயும் பறிபோகும். அங்கே மட்டுமல்ல, india முழுவதும் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை உருவாகும் என்பதை இந்த செய்தியும் சிந்தனையின் மூலமாக நாம் தெரிவித்துக் கொண்டு, இந்த செயலை செய்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.